சுடர், நீ ஏன் சோகமா இருக்க? அம்மாவை பாக்கணும்னு ஆசையா போனேன், ஆனா அவங்கள என்னால பார்க்க முடியல. அத்தை சொன்ன மாதிரி அம்மா என்ன பார்க்க வரவே மாட்டாங்களா? என்ன மறந்துருப்பாங்களா? இல்ல சுடர், அம்மா கண்டிப்பா வந்து உன்னை பாப்பாங்க. அபி, உங்க அண்ணனையும் சுடரையும் பாக்குறதுக்கு நீ போகாம ஏன் வேற ஒரு அபிராமிய அமுச்சு வச்ச? அந்த காஞ்சனா மேடம் பாத்துக்கிட்டே இருந்தாங்க, அதனாலதான் வேற ஒருத்தவங்களை அமுச்சு வச்சேன். அவங்கள நான் பாத்திருந்தா என் மேல இருக்க கோவத்துல சுடரை பத்தி அந்த காஞ்சனா கர்ணா கிட்ட சொல்லிட்டா அது சுடருக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும். அந்த கர்ணா வெற்றி இவங்களோட நிழல் கூட சுடர் மேல படக்கூடாது. நீ விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டவரே உனக்கு எதிரியா நிக்கிறாரு அபி. ஆமா, என்னோட உறவுகள் எல்லாரையும் விட்டுட்டு அவன் தான் உலகம், அவனை நம்பி போனேன். ஆனா என் கூட எனக்கு ஆதரவா நிக்க வேண்டிய அவனே அந்த அரக்கனோட பேச்சு நம்பி என்ன தூக்கி எறிஞ்சிட்டான். அவனை நல்லவன் நம்பினது என் தப்பு தான். டேய், என் தங்கச்சி அபி உன்னை நம்பிதானடா உன் கூட வந்தா. அவ ஏன்டா இப்ப ஜெயில இருக்கா? அவளை பத்தி என்கிட்ட கேட்காத. எதுக்குடா நீ அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போன? அந்த துரோகிய நான் கல்யாணம் பண்ணதுதான் என் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பு. அப்பாவி பொண்ண நம்ப வச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இப்ப அவ ஜெயில இருக்காடா. நீ என்னடானா அவ மேல பழிய போட்டு எந்த தப்பும் செய்யலன்னு நீ ஈஸியா தப்பிக்கலான்னு பாக்குறியா? அவ உனக்கு என்னடா துரோகம் பண்ணா? சுடர்கிட்ட அதை கூட அவ ஒரு வாட்டி விளையாடி பாக்கட்டும். நான் ஒரு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு சைட் கூட முடிக்க முடியல. இவளுக்கு இந்த டாய் என்னன்னே தெரியாது. நான் சேர்ப்பேன், எங்க சேர்த்துக்காம இங்க புடிச்சிட்டேன். ஏ சூப்பர் சுடர். தியா, நீ ஏன் எப்ப பாரு சுடரை எனிமையாவே பாக்குற? உன்னை பழி வாங்குறதுக்காக தான் உன் பொண்டாட்டி பார்வதியோட அட்டாப்சி ரிப்போர்ட் என் கையில கிடைச்சிருக்கு. போலியா ஒரு ரிப்போர்ட் செட் பண்ணி இந்த ஊரு உலகம் ஏன் கோட்டை கூட நம்ப வச்சிருக்கல நீ. என்னது இது, ஒரே கர்ணா புராணமா இருக்கு. இவன் அனுப்பிதான் அன்னைக்கு நீ அந்த அபிய சந்திக்க வந்தியா? இல்ல மேடம், அப்படிலாம் இல்ல. அப்ப உண்மையை சொல்லு, எதுக்காக நீ அவளை அன்னைக்கு சந்திக்க வந்த? ஒழுங்கு மரியாதையா எல்லா உண்மையும் இப்ப சொல்லு. பார்வதியோட கேஸ்ல கர்ணா தான் குற்றவாளி, ஆனா அவன் பொய் பழிய தூக்கி அபி மேல போட்டிருக்கான். அதுக்கு உன்கிட்ட ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? இல்ல மேடம், எந்த ஆதாரமும் இல்லை.